ஒரு அழகான ஒரு வார்த்தை குறித்து கர்த்தர் நம்மளோட பேசுவாராக. வெற்றியுள்ள உபவாசம். வெற்றியுள்ள உபவாசமா இப்போ சொல்கிறீங்களா? உபவாசத்திலிருந்து நான் என்னத்தை நான் கண்டேன்னு சொல்கிறீங்களா? உபவாசம் இருந்திருந்து என் சரீரத்தை நான் ஒடுக்க தான் செஞ்சேன் தவிர நான் ஜெபித்த காரியம் ஒன்றும் நடக்கலைன்னு நீங்கள் சொல்கிறீங்களா? கிடையவே கிடையாது. நான் என்னோடய வாழ்க்கையில் நான் சொல்லுவேன், நான் உபவாசத்தில் அநேக ஆசீர்வாதத்தை நான் பெற்றிருக்கிறேன். வேதாகமத்தில் கூட யோசபாத் உபவாசத்தினால சகலத்தையும் அவன் பெற்றுக்கொண்டான்னு பார்க்குறோம். யோனாவோட காலத்தில் அங்கேயும் அதே போல தான் நடந்தது. அங்கேயும் உபவாசித்தார்கள் என்று சொல்லி பார்க்கும். நினிவே பட்டணத்தார்கள் உபவாசித்தபடி உபவாசித்திருந்தனால அங்கே அற்புதத்தை கர்த்தர் செய்தார். அழிக்கணும்னு நினச்சார் ஆண்டவர். இவங்க மனம் இறங்கினபடினா, இவங்க உபவாசம் இருந்தபடினா கனஸ் கர்த்தர் மனஸ்தாபப்பட்டு அங்கே அற்புதத்தை கர்த்தர் செய்தார். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையிலையும் உபவாசிக்கும் போது கர்த்தர் அற்புதத்தை செய்கிறவராக இருக்கிறார். எஸ்தரோட காரியத்திலும் அதே தான். உபவாசம் இருந்தால் கர்த்தர் அங்கே இறங்கி வந்தா. மோசே உபவாசம் இருந்தா ஆவியானவர் கடந்து வந்தா. இன்னைக்கு உங்களோட உபவாசத்துக்கு வெற்றி உண்டு. அதுக்கு ஒரு நாளும் அந்த இதுக்கு அவர் தரையில போட்டுட்டு போகிற தேவன் அல்ல. மனிதன் கூட சொல்லுகிற வாக்குகளை அவ்வளோதானே, அப்படிதான் அப்படிதான் சொல்லிட்டு போவாங்க, நான் செஞ்சிடறேன் அப்படின்னு சும்மா சொல்லுவாங்க தவிர ஏன் ஆண்டவர் சும்மா சொல்லுகிற தேவன் அல்ல. அவர் சொன்னதை அவர் செய்கிற வரைக்கும் உங்களை கைவிட்டு அவர் போவது கிடையாது. இன்னைக்கு ஆண்டு நீங்கள் ஆண்டு சன்னிதானத்தில் உபவாசம் வந்து நீங்கள் ஜெபித்து பாருங்க, உண்மையாய் ஜெபிங்க. ஆண்டோட பார்வைக்கு நீங்கள் விலையேற முத்துக்களாக இருக்கிறபடினா நீங்கள் எடுக்கிற உபவாசத்துக்கு அதுக்கு பதில் உண்டு. ஆமேன் என்று சொல்லி அதை பெற்றுக்கொள்ளலாமா?